ராசி அன்பர்களுக்கு மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை உங்களுடைய ராசியில் இருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவத்துல சுக்கரன் உச்சம் பெற்று தனஸ்தானாதிபதியும் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி சுக்கரன் உச்சம் பெற்று அதே வீட்டில் ராகு நின்று அவருடன் சனி பகவான் இணையக்கூடிய இந்த அமைப்பு இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவு உங்களுடைய வாழ்க்கையில யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைவுகளை உண்டாக்கிடும் ஏழாம் பாவம் பலம் பெறுது ஏன்னா அந்த பாவாதிபதி குரு பகவான் பரிமாற்ற யோகத்துல நிற்கிறார் இவர் அவர் வீட்டிலும் அவர் இவர் வீட்டிலும் சுக்கரனும் குருவும் பரிமாற்றம் அசுர குருவும் தேவகுருவும் பரிமாற்றம் அப்ப இந்த ஏழாம் பாவம் வலும் பெறும் பொழுது அவர்களது பார்வைகள் ஆற்றலை உருவாக்கிடும் அது உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அமைவு அப்படி பார்க்கக்கூடிய இந்த அமைவால ஒரு புறம் கண்டக சனி உருவாகுது உங்களுக்கு பட் அந்த சனி ஒரு புறம் இருந்தாலும் குரு பார்வையும் உங்க ராசிக்கு விழுது அப்போ இந்த குரு பார்வை கோடி நன்மைகள் உண்டாக்கிடும் அந்த குரு பகவான் வீட்டில் நிற்கக்கூடிய சனி பகவானுடைய சில தாக்கங்கள் கூட இதுல டவுன் அவர்கள் மூவரும் ஒன்று இணைந்தால் அந்த ஜாதகமே யோக ஜாதகம் ஒரு ஜாதகத்துல ராகு பிளஸ் சுக்ரன் இணைந்தால் அது சாதிக்க பிறந்த ஜாதகம்னு சொல்லிடுவோம் அப்பேற்பட்ட ஒரு அமைவு தான் இது இந்த அமைவு அந்த இடத்துல ஐம்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும் குறிப்பா உங்களுடைய ராசியில ஏழாம் வீட்டுல இது நடக்கக்கூடிய நாட்கள் காலகட்டம் எப்போன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்புகள் இந்த இடத்துல இருக்கும் இந்த காலகட்டங்களில் பலம் பெறும் இடங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு ஏழாம் இடம் பலம் பெறும் இன்னொன்னு நாலாம் இடம் பலம் பலம் பெறும் அப்ப ஏழு நாலு ரெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம் அப்புறம் ஐந்து பிளஸ் ஆறு இந்த இடங்களும் உங்களுக்கு ஆவரேஜா ஒர்க் அவுட் ஆகும் இது எல்லாமே உங்களுக்கு டாப் லெவல்ல வேலை செய்யும் அப்ப இந்த இடத்திற்கு அதிபதிகள் யார் சொன்ன ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடியவங்க குருவும் அப்ப எதை சார்ந்த விஷயங்கள் கேட்டீங்கன்னா ஒன்னு நான் சொன்ன இந்த ரெண்டாம் வீடுன்னு சொன்னது தனம் செல்வம் செல்வாக்கு குடும்பம் உங்களுடைய வாக்கு பேச்சு சாதுர்த்தியம் இது எல்லாமே கொடுத்த வாக்க கூட காப்பாத்திருவீங்க இந்த நேரத்துல சொன்னதை செஞ்சிருவீங்க உங்க லைஃப்ல நீங்க சொன்னது அந்த நேரத்துல நடக்கும் அந்த லெவலுக்கு அது பாசிட்டிவான ஒரு நிலையை உருவாக்கும் ஏழாம் விஷயம் தெரியுமா ஒருவேளை இது கன்னிராசியின் கண்ணிராசியில பிறந்த பெண்ணினுடைய ஒரு அமைப்புன்னு வைங்க நீங்க கன்னிராசியில பிறந்தவங்க உங்களுடைய கணவர் அதாவது ராசியில் பிறந்த பெண்களினுடைய கணவருக்கு மிகச்சிறந்த ராஜயோகத்து கொடுக்கும் எப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் தான் இந்த அமைப்பை உருவாக்குது அப்போ தனஸ்தானாதிபதி ஏழில் போய் உச்சமடைஞ்சு பாக்யாதிபதி ஏழில் உச்சமடையும் போது உங்களுடைய கணவருடைய வாழ்க்கையில மிகச்சிறந்த யோகத்தை உண்டாக்கிடும் தீராத பிரச்சனை தீரும் ரொம்ப நாள கடன் சுமைகளில் மன உளைச்சலுக்கு ஆளாகி இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திச்சுட்டு இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுத்தோம் பாக்கியங்கள் அவருக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும் அந்த பார் உங்க மேலேயும் அது உங்களுக்கும் நடக்கும் அப்போ அந்த வாக்கியம்ன்றது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா துருமாலா புத்திர பாக்கியம் இல்லை நினைச்சு வருத்தப்பட்டவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் ரொம்ப நாளா வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு அமையவே இல்லை ஒரு பூமி வாங்கி ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் இல்ல டைரக்டா வீட்டையே வாங்கணும்னு நினைக்கிறேன் நினைச்சு இயக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இப்ப அந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்க வாழ்க்கையில தொழில் ரீதியில பெரிய இலக்கை உருவாக்கிடுவீங்க நேம் ஒரு பிராண்டை உருவாக்கிடுவீங்க அந்த அளவுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு உருவாக்கிடும் குடும்ப செல்வம் செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு அவை அப்ப இந்த இரண்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும் டாப் லெவல்ல வேலை செய்யும் ஒன்பதாம் இடம் உங்களுடைய கணவர் சார் அதாவது கணவர் மட்டுமல்ல உங்களுடைய தகப்பனார் சார்ந்த ஒரு இடம் தந்தை வழி சொத்துக்கள் வந்து அடையும் இது ஆண் ராசியா இருந்தாலும் சரி பெண் ராசியா இருந்தாலும் சரி அவர்களுக்கு பாவம் தன் தந்தை சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தன் தந்தைக்கு ஆரோக்கிய ரீதியான பாதிப்பு இருந்தாலும் அது சரியாக கூடிய நிலைமைகள் உருவாகிடும் தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும் அது மட்டுமல்ல இந்த இரண்டாம் பாவம்ன்றது நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திக்கக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியே வரக்கூடிய ஒரு அருமையான அமைவு ஒன்றிணைந்து வாழக்கூடிய தருணத்தை உருவாக்கக்கூடிய நேரம் நான் சொன்ன இந்த நேரத்துல அது உருவாகும் இரண்டாம் பாவம் மட்டுமல்ல இரண்டாம் பாவாதிபதி பலம் பெறும் பொழுது அது மிகுதியான செல்வாக்கு உருவாக்கிடும் திடீர் அதிர்ஷ்டமும் யோகத்தையும் உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும் அதிர்ஷ்டம் யோகம்ன்றது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பொருள் ரொம்ப நாள விலை உயராம இல்லாம உயர்வு இல்லாம அதனால அந்த பணம் முடக்கடி திடீர்னு இப்போ நல்ல ஒரு விலை உயர்வு கிடைச்சி அதனால பெரும் லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் கிடைச்சிடும் அதுலேயும் குறிப்பா சொல்ல நாலாம் பாவம் பலம் பெறுது தாய் உறவு முறைகளில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் நீங்கி ஒரு நல்ல ஒன்றிணைந்து ஒரு மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாய் இருக்கும் அதுலையும் தாய் வழி சொத்துக்கள் வேண்டியது இருந்தாலும் வரும் மேற்கொண்டு அந்தஸ்து மரியாதை கௌரவம் உயரக்கூடிய இடம் அந்த நாலாம் பாவம் ஒருத்தருடைய வாழ்க்கையில வண்டி வாகனங்களை குறிக்கும் மண் மனை பூமி சார்ந்த இடத்தை குறிக்கும் அதுவும் உங்களுக்கு கை கூடி வரும் இந்த நேரத்துல அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இதுல சுக்கரனும் வண்டி வாகனத்திற்குரியவர் தான் அவர் பார்வையும் உங்க ராசியில விழுது அப்ப நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த தருணத்தில் இந்த நேரத்திலே இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஐ கிளாஸா வேலை செய்யுது நடத்தும் இந்த நாலாம் பாவம் சுகஸ்தானம் சொல்லுவோம் ஆரோக்கியத்துக்கு சம்பந்தப்பட்ட இடமும் சொல்லுவோம் ரொம்ப நாளா தீராத பிரச்சனை உடல் ரீதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்ப தேரப்போகுது அதுல இருந்து ரிலீஃப் ஆக போறீங்க அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த ஆறாம் பாவமும் ஐந்தாம் பாவமும் ஏழாம் பாவத்துல நிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் போட்டி பொறாமைகள் விலகும் நீங்க ஒரு தொழில எருங்கி செய்யணுங்க எப்படி நீ செஞ்சிட போறன்ற அளவுக்கு நேரடியா சொல்லி சொல்லாம மறைமுகமா எல்லா விதத்திலையும் தொந்தரவுகள் கொடுத்தவங்க கூட விலகி போகக்கூடிய ஒரு நிலைகள் உண்டாக்கிடும் அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் அது வந்து ஒரு சிறந்த வளர்ச்சிக்குரிய பாதையை உருவாக்கிடும் அதனால ஹார்ட் ஒர்க்கை வெயிட்ட இறங்கி செயல்படுத்துங்க ஒரு நல்ல ரிசல்ட் அடைய போறீங்க குரு பகவான் ஒன்பதில் இருக்கக்கூடிய காலமே மே மாசம் வந்து பதினாறாம் தேதி வரைக்கும் தான் அந்த காலகட்டத்திற்குள் உங்களுடைய தேவைகள் உங்களுடைய எஸ்டிமேட்டுகள் எந்த லெவலுக்கு வெயிட்டை இறங்கி செயல்படுத்த முடியுமோ கண்டிப்பா அதற்குரிய மூவ் பண்ணுங்க ஏன்னா கன்னிராசி என்பர்கள் ரொம்ப டேலண்டடான பர்சன் நீங்க தெளிவா யோசிப்பீங்க ரொம்ப ரிஸ்க் எடுப்பீங்க உண்மையா இருப்பீங்க ஓபன் டைப்பா இருப்பீங்க ஸ்ட்ரெயிட் பார்வர்டா இருப்பீங்க வாழ்க்கையில் அப்படி ஓபனா யதார்த்தமா இருந்து நிறைய நிறைய பிரச்சனைகளையும் நீங்க சந்திச்சுட்டீங்க உங்களை மாதிரி மொத்தம் இல்லைன்ற மன வருத்தம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு பரவாயில்லை இதெல்லாம் ஒரு புறம் எல்லாம் நன்மைக்கு பட்ட கஷ்டங்களும் இழப்புகளும் உங்களுக்கு வேண்டிக்குள்ள எழுந்த அந்த வழி வேதனைகளும் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் தான் அடுத்த அடி எடுத்து வைக்கும் பொழுது மீண்டும் சரிவுகளை சந்திக்காத அளவுக்கு சில அனுபவங்களை கடந்து வந்தாச்சு வழி வேதனைகளை சந்திச்சுட்டீங்க இந்த அனுபவத்தை ஊன்றுகோல பயன்படுத்தி பெரிய இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய தருணங்களில் உங்களுக்கு உருவாக போகுது ஹண்ட்ரட் பர்சன்ட் போல்டா இறங்கி செயல்பட்டீங்கன்னா பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகிடும் ஆக கன்னிராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம் மட்டுமல்ல மாணவ மாணவிகளுக்கு படிப்பு ரீதியில ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்கும் பட் இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் அட்வான்டேஜ் நீங்க எடுக்கணும் தண்டகச்சனி ஏழில் இருக்கிறதுனால அந்த படிப்பு ரீதியில பிள்ளைகளுடைய கவன குறைவுகள் கண்ணுக்கு தெரியும் பட் இருந்தாலும் சனிக்கிழமையான தெய்வ வழிபாடுகள் பக்கம் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் ஒரு கற்பூரத்தை ஏத்தி கும்பிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை நீங்க தொடங்கினால் அது ரொம்ப நல்லா இருக்கும் அதை நீங்க கண்டினியூ பண்ணுங்க அது சனிக்கிழமை தோறும் செய்யுங்க அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே டாப் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் வெள்ளிக்கிழமை தோறும் லட்சுமி பூஜை ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம் வீட்டிலேயே மகாலட்சுமி படத்தை வச்சு மனசார கிழக்க நோக்கி தீபம் ஏத்தி வழிபட்டாலே அந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் அசைவம் சாப்பிடாம சைவ ச உணவு மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும் அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மாற்றங்களையும் மாறுதல்களையும் கொடுத்துரும் மூவ் பண்ணுங்க நூறு சதவீதம் ஒரு நல்ல சக்சஸ் அடைவீங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க ஒரு நல்ல மேன்மைகள் அடைவாங்க பெற்றவர்களுடைய ஒரு ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே உங்களுக்கு சரியாகி மீண்டும் ஒரு நல்ல இலக்கை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க மொத்தத்துல உங்களுடைய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பை சரியா பயன்படுத்தி இறங்கி செயல்படுத்தினால் ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையலாம்